ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து அணியை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குங்க. ஏன் தான் இப்படி விளையாடுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. கண்டிப்பாக இங்கிலாந்து அணி இந்திய அணியை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் இங்கிலாந்து வீரர் கெவின் பீட்டர்சன் பார்த்தீங்கன்னா இந்திய அணி T20 series தோல்வி குறித்தும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஓடிஐ போட்டி முதல் ஓடிஐ போட்டி தோல்வி குறித்து கெவின் பீட்டர்சன் ரொம்பவே அதிரடியாக பேசியிருக்காரு, ஆவேசமாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா பார்த்தீங்கன்னா T20 series England அணிக்கு ஆப்போசிட்டாக 4-1ன்னு சொல்லிட்டு ஜெயிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து ஓடிஐ போட்டி முதல் ஓடிஐ போட்டி விளையாடினாங்க, அதுலேயும் தோற்று போச்சுங்க இங்கிலாந்து அணி. அது தோல்வி குறித்து கெவின் பீட்டர்சன் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இங்கிலாந்து அணி சுத்தமாக பிளான் இல்லாமல் தான் வராங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவில் இந்தியா வீழ்த்துன்றது சாதாரண விஷயம் கிடையாது, அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்தியாவில் வீழ்த்தணும்னா அது அந்தளவுக்கு பிளான் போட்டு வந்தால் மட்டும்தான் முடியும். ஸ்பெஷலி ஆஸ்திரேலியா இந்தியா பிச்சில் ரொம்பவே சூப்பராக விளையாடுவோம், அவங்கள பார்த்து கற்றுக்கணும். இங்கிலாந்து அணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, சும்மா ஏதோ பேருக்கு வந்துன்னு சொல்லிட்டு விளையாடுறாங்க போல இருக்குது. எனக்கு பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு இங்கிலாந்து அணி ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சு, இந்தியா கண்டிஷன்லேயும் நல்லா விளையாடுவாங்க. ஆனால் இப்போ ரொம்ப மோசமான கிரிக்கெட் தான் விளையாடுறாங்க. எனக்கு ரொம்ப பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன ஒரு பிளான், பேட்டிங் பிளானே இல்லாமல் வந்தால் இப்படி தான் நடக்கும். கண்டிப்பாக பிளான் கரெக்டாக போடுற வரைக்கும் இந்தியாவை இங்கிலாந்து இந்திய அணியில் இந்தியா நாட்டில் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு அதிரடியாக பேசியிருக்காருன்னே சொல்லலாம் கெவின் பீட்டர்சன். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிளானே இல்லாமல் வந்து விளையாடுறாங்க, பேட்டிங் வராங்க, சுற்றுறாங்க, போகிறாங்க, அந்த மாதிரி தான் அவர் பேசியிருக்காரு. அவர் சொல்கிற மாதிரி தான் அங்கே ஆடுறாங்க. ஏன்னா ஒரு ஸ்பின்னர்ஸ் ஆடுறாங்கன்னா T20யில் பார்த்துருப்போம், வர்றது சுற்றுறது அவுட் ஆகுறது எவ்வளோ ரன் வருதோ வருது போகிறது அப்படி இருந்தாங்க. ஆனால் அதேமாரி ஓடிஐயில் அதேமாரி ஆடினா எப்படிங்க? ஏன்னா சால்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பனிங் பேர் அதிரடி தான் ஆடினாங்க, சால்ட்டெல்லாம் அதிரடி ஆடினாங்க. அடுத்து விக்கெட் விழுந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி கேம் தள்ளி ஆடணும். அதுலேயே அவுட் ஆகிட்டு அதிரடியாக ஆடி அவுட் ஆகிட்டு மேட்ச்சு கையிலேருந்து விட்டாங்க. அதுதான் சூட்டி காமிச்சிருக்காரு நம்ம கெவின் பீட்டர்சன். எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஓரளவுக்குன்னா கொஞ்சம் நல்லா ஆடணுங்க. ஏன்னா ஒரு இந்தியன் பிச்சு எல்லாம் ஓகே தான். இத்தனைக்கும் நீங்கள் ஐபிஎல் ஆடுறீங்க, ஒரு 1.5 மாதம் 2 மாதம் இந்தியா நாட்டில் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இந்தியா பிச்சில் ஆடுறீங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கும்போது நல்ல ஒரு ப்ராக்டிஸான பிச்சு, நல்ல ஒரு எல்லா இந்த இந்தியாவில் இருக்கிற எல்லா கிரவுண்ட்லேயும் மேக்ஸிமம் ஆடி இருக்காங்க இங்கிலாந்து அணி வீரர்கள். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அது அவங்களுக்கு சூட்டபுளாக தான் இருக்கும். ஆனால் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இந்திய அணி பந்து வீச்சு அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கா, இல்லை இந்திய அணி இங்கிலாந்து அணி பேட்ஸ்மேன்கள் அந்தளவுக்கு வீக்காக இருக்காங்களான்னு ஒன்றும் புரியல. பார்க்கலாம். கெவின் பீட்டர்சன் முன்னாள் இலங்கை இங்கிலாந்து வீரர், அவரே கொஞ்சம் அதிரடியாக பேசியிருக்கிறது பார்த்தா கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. பார்க்கலாம் அடுத்த போட்டியில் சின்ன கம்பேக் கொடுக்குறாங்களா இங்கிலாந்து அணி, இல்லை இதே போல் நான் இல்லைங்க தோற்று தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதனா பண்ணுறாங்களா சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இங்கிலாந்து அணி தொடர்ந்து இந்தியா கிட்ட தோத்துட்டே இருக்காங்க, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன காரணமாக இருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.